மதுரை மத்திய சிறை இயங்கும் முறையை
இன்னும் வெள்ளைக்காரனுடைய மேனுவல் தான் எல்லா சிறைகளுமே இருக்குது. மத்திய சிறை மட்டும், மதுரை மட்டும் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற, இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை சிறைச்சாலையிலுமே வந்து இன்னும் வெள்ளைக்காரன் ஒரு மேனுவல் வச்சுருப்பான். அந்த மேனுவல் தான் இயங்குது. பெரிய தாதாக்கள், பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் சிறைக்கு வந்தாங்கன்னா முதல்ல வந்து தன்னோட கூட உள்ள சாப்பிட விட்டு தான் சாப்பிடுவாங்க. திருமுருகன் காந்தியை சொல்லலாம். அவருடைய உடல் பூரா வந்து இந்த ஒரு அரிப்பு தன்மை ஒரு இது வந்திருக்கு. அதுக்கு காரணம் சிறையில் வந்து அவருக்கு வந்து ஒரு மறைமுகமாக ஒரு பாய்சனோ ஏதோ ஒன்று உணவில் கொடுத்து தான் அவருக்கு ஆயிடுச்சு. திருவில்லிபுத்தூரை சேர்ந்த மாரிமுத்துன்னு ஒரு தம்பி, அவன் விசாரணை சிறைவாசியாக இருக்கும்போதே என் கூட இருந்தான். அவங்க மனைவி, அம்மா, அப்பா மூணு பேர்த்தையும் ஒரே நேரத்தில் கொலை பண்ணிட்டான். அவன்கிட்ட யார் போய் பேசினாலும் கோவப்படுவான். அவன் யார்கிட்ட பேசினாலும் வந்து எரிஞ்சு எரிஞ்சு விழுவான். என் ம மனைவி தவறாக நடந்த நான் கண்ணில் பார்த்துட்டேன், அந்த ஆத்திரத்தில் என் மனைவியை கொண்டேன், எங்கள் அப்பா அம்மா வந்து அவங்களையும் வந்து ஆத்திரத்தில் செஞ்சுட்டேன், நான் செஞ்ச தவறை நினச்சி யார்கிட்டையும் சொல்லாமல் அழுதுகிட்டே இருப்பான். ஒரு சைக்கோவே ஆகிட்டான், மனநலம் பாதிக்கப்பட்டான்.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிங் தூகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மதுரை மண்டல செயலாளர் திரு malin அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
மதுரை மத்திய சிறையில் பல ஆண்டு காலம் வந்து சிறைவாசம் அனுபவிச்சிருக்கீங்க. எட்டாண்டுகள் வந்து சிறையில் வந்து இருந்திருக்கீங்க. மதுரை மத்திய சிறை இயங்கும் முறையை
மதுரை மத்திய சிறை என்பது ஒரு புதிய கட்டடம் தான். வந்து அது புதிய அந்த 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 சிறைக்கு பேரே புது ஜெயில் தான் மதுரை மத்திய சிறை. ஏன்னா பழைய ஜெயில் என்பது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அருகாமையில் இருக்குது, அருகிலே. அதுதான் பழைய ஜெயில். ஏன்னா அந்த ஜெயில், பழைய ஜெயில் என்ன சொல்லுவாங்கன்னா, கலைஞர்லாம் அந்த சிறையில் இருந்தார், போராட்ட வழக்குகளில் கலைஞர் அந்த சிறையில் இருந்தாருன்னு சொல்லி இப்போ அது பள்ளிக்கூடமாக இருக்குது, மாநகராட்சி பள்ளிக்கூடமாக இருக்குது மீனாட்சி அம்மன் கோயில்கிட்ட. ஆனால் இந்த புது ஜெயில் என்பது பழைய ஜெயில் மாதிரியே இருக்கும். பழைய கட்டடம் கட்டடம்லாம் பழைய கட்டடங்கள் மாதிரியே இருக்கும். ஒரு பெரிய பரந்த ஒரு இரநூறு ஏக்கர் பரந்த சிறை வ வளாகம்தான். ஆனால் இன்னும் வெள்ளைக்காரனுடைய மேனுவல் தான் எல்லா சிறைகளுமே இருக்குது. மத்திய சிறை மட்டும், மதுரை மட்டும் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற, இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை சிறைச்சாலையிலுமே வந்து இன்னும் வெள்ளைக்காரன் ஒரு மேனுவல் வச்சுருப்பான். அந்த மேனுவல் தான் இயங்குது. காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும், அஞ்சரைக்கெலாம் வந்து பெல் அடிச்சிருவான், அஞ்சு மணிக்கெலாம் ஃபைல் உட்காரணும். அந்த ஃபைல் உட்காருறது முட்டி போட்டு உட்காரணும். இது வெள்ளைக்காரன் வந்து வேலைக்கு ஆள் எடுக்கும்போது ஃபைல் அப்படின்னு சொன்னால் எல்லோரும் உட்காருவாங்க. இந்த தோட்ட வேலைக்கு, தேயிலை தோட்ட வேலைகளுக்கெல்லாம் ஆள் எடுக்கும்போது ஃபைலில் நில், ஃபைலில் உட்காரும்பாங்க. அப்படி தான் இந்த ஃபைல் முறை வந்திருக்கு. அது வெள்ளைக்காரனுடைய முறை. ரெண்டாவது வந்து இந்த காலையில் ஏழு மணிக்கு சாப்பாடுங்கிறது, ஆறு மணிக்கு சாப்பாடுங்கிறது அப்போ வெள்ளைக்காரன் கொடுத்தது தான். சிறை கைதிகளுக்கு அவங்கள குளிக்க விடாமல், அவங்கள வந்து எந்த துணி துவைக்க விடாமல், அவங்கள மலங்கழிக்க விடாமல், அவங்கள ஒரு சிறுநீர் கூட கழிக்க விடாமல், ஒரு மன உளைச்சல் டார்ச்சர் பண்ணி காலையில் ஆறு மணிக்கெல்லாம் சாப்பாடு.
சாப்பிட சிறையில் படுக்க. இது என்ன, இது ஒரு மனன் ஒரு மனன் ஒரு மனதை வந்து என்ன சொல்றதுன்னா சிதைக்கிற வேலை. நீ சிறையில் வந்து எட்டு மணிக்கு எட்டரைக்கு சாப்பாடு கொடுத்தா நீ வந்து சொகுசாக இருப்ப அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுக்காக ஆறரைக்கெலாம், இப்பயும் ஆறரைக்கு தான் சாப்பாடு தராங்க. ஆறரைக்கெலாம் சாப்பாடு வந்துடும். ஏழு மணிக்கு சாப்பிட்டு லாக்கப். ஒரு ஒவ்வொரு சிறைச்சாலை வந்து திறந்த வெளி சிறையாக இருக்கும் விசாரணை சிறைவாசிகளுக்கு. இன்றைக்கி எல்லா சிறையுமே வந்து திறந்த வெளி சிறை இல்லாமல் எல்லாமே லாக்கப் சிறை ஆக்கிட்டாங்க. ஏன்னா வந்துட்டு திறந்த வெளி சிறையாக இருந்தால் சண்டை நடக்குது, இன்னொருத்தன் பொருளை கலாவன்றது, திருடுறது, சாப்பிட்றது, இந்த மாதிரி நிறையா விஷயம் நடக்கும்னா அந்த ஏழு மணிக்கு இல்லை ஏழரைக்கு லாக்கப் கணக்கு காட்டி எல்லாம் லாக் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி பதினொன்று முக்காலுக்கு லாக்கப் திறப்பாங்க. ப பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு, பன்னிரெண்டு மணிக்கு பன்னிரெண்டு அரை மணி நேரத்தில் முடிச்சுடுவாங்க லாக்கப்பு. அதேமாதிரி நாலரைக்கு திறப்பாங்க. அதேமாதிரி அஞ்சரைக்கெலாம் லாக்கப் ஆயிரும். இது வந்து சிறை தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சிறையிலுமே இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த உணவுங்கிறது வந்துட்டு புதுசாக சிறைக்கு வர நபர்களுக்கு உணவு வந்து மலச்சிக்கல் ஏற்படுது. நிறையா பேர் சொல்லுவாங்க உணவில் வந்து பவுட்ரு கலப்பாங்க, ஏதாவது மாத்திரை கலப்பாங்க அப்படிலான்னு. அதெல்லாம் இருக்கான்னு கேட்டால் ஒரு சில சிறையில் இருக்குன்னு. ஏன்னா இன்றைக்கு நமக்கு எடுத்துக்காட்டாக நிறையா சிறைவாசிகள், முன்னாள் சிறைவாசிகள், இந்நாள் சிறைவாசிகள் கூட இருக்காங்க.
ஓகே.
நோயாளிகளாக இருக்காங்க. முட்டி இந்த போன்ற கை கால்லாம் அவங்களுக்கு எந்த இயங் இயங்காது, சேலை செய்யாது, ரொம்ப சோர்வாகவே இருப்பாங்க இன்னும் சிறை முன்னாள் சிறைவாசிகள்லாம். அதுக்கு இன்றைக்கி எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்கன்னா திருமுருகன் காந்தியை சொல்லலாம். அவருடைய உடல் பூரா வந்து இந்த ஒரு அரிப்பு தன்மை ஒரு இது வந்திருக்கு. அதுக்கு காரணம் சிறையில் வந்து அவருக்கு வந்து ஒரு மறைமுகமாக ஒரு பாய்சனோ ஏதோ ஒன்று உணவில் கொடுத்து தான் அவருக்கு இது ஆயிடுச்சு. அது வந்து செய்வாங்க அப்படி. ஏன்னா பெரிய பெரிய கைதிகளை வந்து யாராச்சும் நமக்கு பிடிக்காத கைதிகளோ ஏதோ ஒன்றா ஏதோ ஒரு அதிகாரிகள் அங்கே இருந்தானா இந்த வேலையை செய்வாங்க. அதனாலே சிறைக்குள்ளே வந்து பெரிய தாதாக்கள், பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் சிறைக்கு வந்தாங்கன்னா முதல்ல வந்து தன்னோட கூட உள்ள சாப்பிட விட்டு தான் சாப்பிடுவாங்க. இது இன்றைக்கி சிறையில் ஒரு நடைமுறையாக இருக்குது. எடுத்து அவங்க சாப்பிட மாட்டாங்க பெரிய பெரிய ரவுடிகள் இதெல்லாம். அவன் சாப்பிட்டானா சாப்பிட்டானா அப்படின்னா அவங்களாம் சாப்பிட்டுட்டு உட்காந்து பார்த்துட்டு தான் சாப்பிடுவாங்க. அது இன்றைக்கும் சிறையில் பெரிய பெரிய தாதா, ரவுடிசம், அரசியல் தலைவர்கள், அரசியல் கட்சி வழக்கில் போகிறவங்க. அதனால தான் இஸ்லாமிய சிறைவாசிகள் தண்டனை சிறைவாசியாக இருக்கலாம், இல்லை விசாரணை சிறைவாசியாக, அவர்களே அவருடைய படியை மேனுல நீதிமன்றத்தில் கேட்டு சமைக்கிறதுக்கான ஆர்டர் வாங்கியிருப்பாங்க. சமைக்கிறதுக்கான சில பேர் ஆர்டர்லாம் வாங்கி சமைப்பாங்க சிறைக்குள்ளே. எங்களோட உணவை நாங்களே சமைச்சுக்கிறோம்.
அவங்க ரூமுக்குள்ளேயே.
அவங்க ரூமுக்குள்ளே சமைப்பாங்க, வெளியும் சமைப்பாங்க, கிச்சன்லையும் சமைப்பாங்க. அப்படி ஒரு ஆர்டர் போட்டு கொடுப்பாங்க சில பேர். அது ஏ கிளாஸ், வருமான வரி கட்டணம், இல்லை படிச்சிருக்கணும், பட்டப்படி படிச்சிருக்கணும், டிகிரி ஹோல்டர், இந்த மாதிரி உங்களுக்கு ஏ கிளாஸ் கொடுப்பாங்க. அந்த ஏ கிளாஸை நம்மளே வந்து சமைக்கிறதுக்கெலாம் ஜியோ இருக்குது, அதை சமைச்சிக்கலாம்.
சிறை வந்து உணவு வந்து எல்லாத்துக்குமே சமமாக தான் வந்து வழங்குறாங்க. ஸோ அப்படி இருக்க ஏன் இது மாதிரியான அரசியல் கைதிகள் அப்புறம் இன்னும் பல விஐபிக்கெல்லாம் வந்து தங்கள் கூட வந்து அவங்கள வந்து சாப்பிட வைக்கிறாங்க? ஏன் இவ்வளவு இப்படி ஒரு சந்தேக கண்?
இல்லை, சிறை வந்து எல்லாத்துக்குமான சமமான உணவுலாம் கிடையாது. முதல்ல வந்து சிறை காவலருக்குன்னு சிறைக்குள்ள உணவு கொடுப்பாங்க. சிறை காவலர்களுக்குன்னு சிறைக்குள்ள உணவு சமைப்பாங்க. அதை தாண்டி சிறை கன்விக்ட் வார்டன், தண்டனை சிறைவாசி, அவங்க வார்டன். இப்போ தண்டனை காவலர்லாம் வந்து வார்டனாக இருப்பாங்க. இந்த ஒயிட் சட்டை போட்டு ஒயிட் குல்லாக வச்சு ஆப் ஹவுஸ் ஒயிட்டில் போட்டு தண்டனை காவலர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு சாப்பாடு, சிறை காவலர்களுக்கு ஒரு சாப்பாடு, தண்டனை காவலர்களுக்கு ஒரு சாப்பாடு, சிறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு சாப்பாடு வச்சுருப்பாங்க. இந்த உடல் உழைப்பு சிறை அவங்களுக்கு சாப்பாடு. இதுக்கப்புறம் கைதிகளுக்கு சாப்பாடு. இதில் ஏ கிளாஸ் சாப்பாடு, பி கிளாஸ் சாப்பாடு. இந்த சாப்பாடு வகை என்பது சிறைக்குள்ளே அஞ்சு நாளாக இருக்கும். இதுக்கப்புறம் டாக்டர் வந்து மருத்துவர், டாக்டர் தான் இந்த உணவெல்லாம் செக் பண்ணி இன்னைக்கு இந்த உணவு சமைச்சிருக்கீங்க நல்லா இருக்குது அப்படின்னு அவர் சாப்பிட்டுட்டு ஒரு சைன் பண்ணாதான் சாப்பாடு ரிலீஸ் ஆகும். எல்லா மூணு வேளைக்குமே. அவர் மருத்துவர் வந்து காலையிலையும் மாலையிலையும் இரவும் அந்த மாலையிலையும் செக் பண்ணிட்டு தான் கையெழுத்து போட்டால் தான் சாப்பாடு ரிலீஸ் ஆகும்.
மருத்துவர் வந்து
ஆனால் மருத்துவர்கிட்ட காட்டும்போது பொங்கல், காலைல கடலைப்பருப்பு சட்னி, சாம்பார், ஏன்னா அவிச்ச கடலை ஏதோ ஒரு வச்சு கொடுத்தா கையெழுத்து வாங்குவாங்க. அது மருத்துவர்கிட்ட போகிறப்ப மட்டும். அதே மத்தியானம் சுண்டக்கடலை, ஏதாச்சும் முட்டைக்கோஸ் கூட்டு, ஒரு பொரியல், ஒரு கூட்டு, ஊறுகாய், மோர், ரசம், சாம்பார், வெள்ளை சாதம், இரநூத்தம்பது கிராமா முந்நூறு கிராமா அச்சடித்த சோறு, இதெல்லாம் கையெழுத்து போட்டாங்க. ஆனால் இதெல்லாம் கையெழுத்து வாங்குறதுக்கு மட்டுமா பயன்படும். இதெல்லாம் தண்டனை கைதிகளுக்கோ சிறைவாசிகளுக்கோ விசாரணை சிறைகள் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா தண்டனை சிறைவாசிகள்னாச்சும் சிறைக்குள்ளே சண்டை போட்டு சில நல்ல உணவுகளை ஃபைட் பண்ணி, ஏன்னா அவங்க ஆயுள் தண்டனையில் இருப்பாங்க, தூக்கு தண்டனை இருப்பாங்க, ஏழு ஆண்டுகள் தண்ட கடுங்கால தண்டனை இருப்பாங்க, கேட்டு வாங்குவாங்க. ஆனால் விசே விசாரணை சிறைவாசிகள்லாம் சாப்பாடு கேட்டு வாங்க முடியாது. ஆனால் விசாரணை சிறைவாசி நினைச்சா மேனூர்லேயே மாற்றலாம். ஏன்னா அவங்களாம் நீதிமன்றத்தின் கட்டுப்பாட்டில் இருக்காங்க, கண்காணிப்பாளர் கட்டுப்பாட்டில் கிடையாது. கண்காணிப்பாளர், சிறை கண்காணிப்பாளருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறவங்க பூரா தண்டனை கைதிகள் தான். ஏன்னா இவங்களுக்கு பூரா அத்தாரிட்டி கார்டியன் யாருன்னா சூப்ரண்ட், சிறை கண்காணிப்பாளர் சூப்ரண்ட், இவங்க தான் கார்டியன், கண்காணிப்பாளர்.
சிறைத்துறை கண்காணிப்பாளர்.
ஆனால் விசாரணை சிறைவாசிகள் யார் கார்டியன்னா நீதிமன்றம். அப்போ விசார விசாரணை சிறைவாசிகள் நீதிமன்றத்தில் போய் எனக்கு இந்த ஜெயிலில் சாப்பாடு சரியில்லை, இந்த ஜெயிலில் எனக்கு உணவு சரியில்லை அப்படின்னு பேசுனா அவங்களுக்கு நீதிமன்றமே வந்து உங்களுக்கு சாப்பாடு இப்படி தரணும்னு சொல்லி ஒரு ஆர்டர் போடும்.
இப்போ நான் இருக்கேன்னா நான் வந்து ஆயுள் தண்டனை சிறைவாசி ஆகிட்டேன். ஆனால் என் மீது வந்து கட்சி வழக்கு, பல்வேறு வழக்குகள் இருந்துச்சு, பேருந்து உடைப்பு வழக்குகள், இந்த மாதிரி கூட வழக்கு இருந்துச்சு. நான் நீதிமன்ற காவலுக்கு போயிட்டு வருவேன். அப்போ நீதிமன்றத்துக்கு காவலுக்கு போயிட்டு வரப்பெல்லாம் நான் ஒவ்வொரு நீதிமன்றத்துக்கும் போகும்போதெல்லாம் ஒரு மனு எழுதி கொண்டு போவேன். எனக்கு வந்து பைல்ஸ் இருக்குது, எனக்கு வந்து உணவு முறை வந்து சிக்கல் இருக்குது, மலம் கழிக்க முடியாது, அதனால் வந்து எனக்கு இந்த உணவு மாற்றி கொடுங்க, சப்பாத்தி கொடுங்க, பால் கொடுங்க, முட்டை கொடுங்கன்னு கேட்பேன். எனக்கு சப்பாத்தி, பால் இந்த மாதிரிலாம் ஆர்டர் வாங்கி வச்சு வாங்கிடுவேன், அப்படியே சாப்பிடுவேன். அப்போ பச்சை முட்டை அது எப்படின்னா நீதிமன்றம் என்ன செய்யும்னா, ஒரு மாத காலத்துக்கு உங்களுக்கு பால் தரணும் காலையில், ஒரு மாத காலத்துக்கு சப்பாத்தி தரணும். இது சிறை சிறை விதிகள்ல என்ன இருக்குன்னா, மிக நோயற்று நலிவற்று இருக்கிறவங்களுக்கு உணவு கொடுக்கணும், சத்தான உணவு கொடுக்கணும்னு சொல்லி சிறை மேனுவல்லே இருக்கு.
ஓகே.
அப்படி அவங்க நினைச்சாங்கன்னா சிறையில் இருக்கிற ரெண்டாயிரம் கைதி இருக்கானா குறைந்தபட்சம் ஒரு ஐநூறு கைதிக்காண்டியாச்சும் பால், முட்டை, பன்னு, பிரெட்டு இதெல்லாம் கொடுக்கணும், தயிர் கொடுக்கணும்.
ஓகே.
ஆனால் எதுவும் தரமாட்டாங்க. எல்லாமே வந்து சிறைக்குள்ளே விலை பேசப்பட்டு விற்கப்படும்.
எட்டு ஆண்டுகள் சிறை அனுபவத்தில் நீங்கள் பார்த்த கைதிகளிலேயே இவருடைய கதை வந்து ரொம்ப சோகமான ஒரு கதையா இருக்கு அப்படின்னா யாரை குறிப்பிடுவீங்க? எந்த கைதியை குறிப்பிடுவீங்க?
மாரிமுத்துன்னு ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த மாரிமுத்துன்னு ஒரு தம்பி, அவன் விசாரணை சிறைவாசியாக இருக்கும்போதே என் கூட இருந்தான். அவன் எப்படின்னா, அவங்க மனைவி, அம்மா, அப்பா மூணு பேர்த்தையும் ஒரே நேரத்தில் கொலை பண்ணிட்டான். அவன் விசாரணை சிறைவாசியாக இருக்கும்போதே அவன் பெட்டு, அவனுடைய படுக்கை அந்த இடத்துல உட்காந்துட்டே இருப்பான். அவன்கிட்ட யார் போய் பேசினாலும் கோவப்படுவான். அவன் யார்கிட்ட பேசினாலும் வந்து எரிஞ்சு எரிஞ்சு விழுவான். இப்போ என்னை போன்ற நபர்கள் மட்டும்தான் அவன்கிட்ட அன்பாக இருப்பான். ஏன்னா நமக்கு சிறையை பற்றி தெரியும். சிறையில் வந்து ஏதோ ஒரு ஒரு வழியில் வந்து அவன் சிறைக்கு வந்திருப்பான், பாதிக்கப்பட்டிருப்பான். அவனுக்கு வந்து நம்ம ஆறுதலாக இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு இயக்கவாதியாக இருந்திருக்கோம், பாதிக்கப்படுற மக்களுக்கு போராடி இருக்கோம். அப்போ மூணு பேரை ஏன் கொண்டான், எப்படி கொண்டான், மனைவி, தாய், தந்தை எப்படி கொண்டான், அப்போ அவனுக்குள்ளே ஏதோ ஒரு விரக்தி இருந்திருக்குண்டு அவன்கிட்ட நான் ரொம்ப அன்பாக பேசுவேன், ரொம்ப இதாக இருப்பேன். எனக்கு தண்ணி எடுத்து வைக்கிறது, எங்களுக்கான உணவு எடுத்து வைக்கிறது, எல்லா வேலையும் செய்வேன். கூட குழம்பு வைப்பான், செய்வான். அப்போ ஒரு நாள் ஏன் மாரிமுத்து இது மாதிரி கொலை செஞ்சேன், என்ன காரணம், அதை மட்டும் கேட்காதீங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தான். அப்புறம் அவனுக்கு ஒரு நாள் வந்து அவங்க சொந்தக்காரங்க உறவினர்கள் வந்து மனு நேர்காணாங்க, உன் பையன் எல்லாம் நாங்கள் தான் வச்சுருக்கோம், உன் பையன் அங்கிட்ட தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, நல்லா இருக்கானா என் பையன்ட்டு, இந்த மகன் வந்திருக்கான், ஆனால் வெளியே நிற்கிறான், உன்னை பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டான், வரமாட்டேன்னு உள்ளே வரமாட்டேன்னு சொல்லி அழுதுட்டான் அப்படின்னா, அவன் உள்ளே வந்து கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருந்தான். அப்புறம் கேட்கும்போது, இந்த மாதிரி என் மனைவி தவறாக நடந்துருச்சுண்ணே, என் ம மனைவி தவறாக நடந்த நான் கண்ணில் பார்த்துட்டேன், அந்த ஆத்திரத்தில் என் மனைவி கொண்டேன், எங்கள் அப்பா அம்மா தடுக்க வந்து அவங்களையும் வந்து ஆத்திரத்தில் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அது ரொம்ப எனக்கு என்னென்னா, ஒரு நூற்றுக்கணக்கான ரவுடிசம், நூற்றுக்கணக்கான கொலைகாரர்கள் மத்தியில் ஒரு இலகிய மனம் கொண்ட நபர்கள் இருக்கிறது. இந்த மாதிரி நபர்கள் வருவாங்க. குடும்பத்தில் செய்கிற தவறை ஏற்றுக்கொள்ள முடியாது. குடும்பத்தில் உறவினர்கள், அண்ணன் தம்பி, அப்பா அம்மா, அவன் மனைவி இப்படிலாம் இருக்க அந்த இந்த ரத்த உறவுகள் செய்கிற தவறை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஒரு சாதாரண கிராமத்தில் ஒரு கூலி வேலைக்கு போகிற ஒரு மனிதன் கொலை செஞ்சு இந்த வழக்கில் வந்து அவன் வந்து அவ்வளோ வேதனையில் நான் செஞ்ச தவறை நினச்சி யார்ட்டையும் சொல்லாமல் அழுதுகிட்டே இருப்பான். ஒரு சைக்கோவே ஆகிட்டான், மனநலம் பாதிக்கப்பட்டான். மனநலம் பாதிக்கப்பட்டு மனநலம் பாதிக்கப்பட்டு அவன் தனி செல்லில் இருந்தான்.
சிறையில்.
அப்புறம் தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. தூக்கு தண்டனை கொடுத்தாலையும் தூக்கு தண்டனைலாம் அவனுக்கு என்னன்னே தெரியாது. அவனுக்கு கொடுத்த தண்டனை தூக்குங்கிறதே அவனுக்கு தெரியாது. ஆனால் தனியாக ஒரு சர்ப்ரைஸ் கையில் வச்சுருந்தாங்க. அப்போ நான் பார்ப்பேன் வைப்பேன், நமக்கு என்னென்ன அங்கே சாப்பிடுவோம், அங்கே உழைப்போம், உடல் உழைப்போம், சாப்பிடுவோம், இங்கே சாப்பிட்றோம், உழைக்கிறோம், அவ்வளோதான். என்ன வேலை கொடுத்தாலும் ஜெயிலில் செய்வான். யார் கூப்பிட்டு தண்ணி எடுக்க சொன்னால் வச்சாலும் வேலை செய்வான். அப்போ மாரிமுத்துங்கிறது என்னை என்னால் மறக்க முடியாத ஒரு மனிதன் ஒன்று. அதேமாதிரி ஜெயராஜ் ஒரு பெரிய பிடி வாத்தியார், நல்ல அறிவாளி, ஆள் சிகப்பாக இருப்பான், கலர் சினிமா சினிமா ஸ்டார் மாதிரி இருப்பான், ஆள் அவ்வளோ கலராக இருப்பான், நல்லா ஜிம் பாடி, பிடி மாஸ்டர் எப்படி இருப்பாங்க. ஆனால் அவன் இந்த தன்னுடைய தன் அம்மாவை கொண்டு உள்ளே வந்துட்டான். அவங்க அம்மா ஒரு டீச்சர். அப்போ அவன் வந்து உள்ளே வந்துட்டான். உள்ள தண்டனை இருந்தானா அவனுக்கு ஆயுள் தண்டனை வந்தானே எங்கள் கூட இருந்தான். என்ன ஜெயராஜ் என்னன்னா எங்கள் அண்ணன் இருக்கானே பார்த்துக்குவானே மனுக்கொண்டு, சரி ஏதோ ஏதோ வழக்கில் வந்திருக்கான் ஏதோ அப்படின்ட்டு என் கூட தான் என் கூட தான் இருப்பான்.
ஓகே.
ஆனால் என்ன செய்வான்னா மூணு மாதத்துக்கு ஒரு முறை என்னை அடிக்க வருவான்.
உங்களை.
ஆமாம், நானும் அவனும் ஒரே செல்லு, ஒரே அறை.
ஓகே.
மூணு மாதத்துக்கு முறை ஒரு முறை என்னை அடிக்க வந்துடுவான். அந்த அந்த அமாவாசை இப்படிலாம் சொல்லுவாங்களே, நைட்டில் வந்து பானையை தூக்கிட்டுலாம் என்னை தூக்கி அடிக்க நிற்பான். அப்போ நான் காணிக்கை வாட்டுற கத்தி கூட்டு வந்து காணிக்கை வாட்ட கூட்டு போகிறேன்னு. மறுநாள் நாள் ரெண்டு நாள் கழிச்சு வந்து நான் பிளாக் வரேன், செல்லுக்கு என்னை கூட்டு போ, என்னை அடைக்கிறாங்க இங்கே கூட்டு போம்பான். மறுநாள் நாள் கூட்டு வந்து வச்சுக்குவேன். எதை பற்றி வேணாலும் பேசலாம், அவங்க அம்மா பற்றி மட்டும் அவனை பேசக்கூடாது.
ஓகே.
அவங்க அண்ணன் வருவான், மனு பார்ப்பான், அவனுக்கு எல்லாம் வாங்கி கொடுப்பான், பழம் காசு எல்லாம் கொடுத்துட்டு போவான். என் மேலே ரொம்ப அன்பாக இருப்பான். ஜெயிலுக்கே தெரியும் என் மேலே ரொம்ப அன்பாக. எனக்கு வந்து முட்டை வாங்கிட்டு வருவான், சப்பாத்தி வாங்கி வைப்பான், எனக்கு தண்ணி எடுத்து வைப்பான், என் குடிக்கிற தண்ணியிலேருந்து குளிக்கிற தண்ணி முதல்ல எடுக்க வைப்பான். எனக்கு பாத்ரூமில் பாத்ரூமில் தண்ணி எடுத்து வைப்பாங்க, அது மாதிரி இருப்பான். ஆனால் நான் எழுதுகிற கவிதைகள், நான் எழுதுகிற அரசியல் பேச்சுகள்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பான். malin நீ ஒரு நாள் பெரிய ஆளாக வருவானே இப்படியே சொல்லுவான். நீங்கள் இப்போ பெருமை இப்போ நான் ஏன் அவன் நினச்சி சொல்கிறேன்னா, அவன் தான் எனக்கு எழுதிக்கிட்டே இருப்பான்.
ஆ.
நான் சொல்ல சொல்ல எழுதுவான், நைட்டில் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், எழுதிக்கிட்டே இருப்பான்.
ம்.
அந்த மாதிரி சொல்லுவான், ஆனால் நீ பெரிய ஆளாக வருவானே, போடா நீ வேற நம்ம ஜெயிலுக்கு வந்துட்டான், ஆயில் தண்டனில் இருக்கான், எப்போ வெளியே போகிறேன்னு தெரிலன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பான். ஒடிதா இருந்து அவன் என்ன செய்வான்னா, யாரை வேணா அடிச்சு போடுவான், யாரை வேணா அடிச்சு போடுவான், சண்டை போடுவான். அப்புறம் நான் அந்த வ வழக்குலேருந்து விடுதலை வெளியே வந்துட்டேன். அவன் ஒரு நாள் மதுரையில் தமிழ்ச்சங்க ரோட்டில் நடந்து வந்துட்டு இருந்தான்.
ம்.
நீதிமன்றத்துலேருந்து தமிழ்ச்சங்க ரோடுக்கு வந்துட்டு இருந்தான். என்னைய பார்த்துட்டான், பார்த்து நிற்கிறான். ஜெயராஜ் அப்படின்னு, நான் நல்லா இருக்கீங்களா malin? என்ன நல்லா இருக்கேன், நீ என்ன இங்கிட்டு? அவன் அப்போ அழுக்கும் கிழுக்குமா இருக்கான். ஒரு ஆசிரியர், ஒரு உடற்கல் உடற்பயிற்சி ஆசிரியர், அழுக்கும் கிழுக்குமா வேட்டியோட அழுக்கு சட்டையோட நிற்கிறான். என்ன ஜெயராஜ் ஊருக்கு போலையாங்கிறேன். எந்த ஊர் நமக்கு இருக்குது? இல்லை அவங்க ஒரு சொத்து, நல்ல சொத்துக்காரன் இத்தனைக்கும்.
ஓகே.
ஏன் ஊருக்கு போகல? இல்லை நான் எனக்கு ஐம்பது ரூபா கொடு, பத்து ரூபா கொடு, அப்படின்னு அப்படின்னு இருந்தான்.
ஓகே.
அப்போ பத்து ரூபா கொடுத்தா எப்பயும் மதுரைக்குள்ள சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்னா சுற்றிக்கிட்டு இருப்பான் அப்படின்னா. அதே மாதிரி ஒரு பிரபலமான ரவுடி, பிரபல ரவுடி, அவர் பேர் சொல்ல விரும்பலை, பல்வேறு கொலை வழக்கில் இருக்காப்புல, தமிழ்நாட்டில் நடந்த சில கொலை வழக்கில் இருக்காரு இருக்காரு.
இப்போ இருக்காரு. ஓகே.
ஒரு நாள் மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்ட் ரோட்டில் அழுக்கு சட்டையுமா நடந்து போயிட்டு இருந்தார். ஒரு காலத்தில் மதுரையில் மதுரை சிறை, மதுரையை சுற்றி உள்ள மாவட்டத்தில் அவரை கண்டா பயப்படுவாங்க, அவர் பேரை சொன்னால் பயப்படுவாங்க.
ஓகே. அந்த அளவுக்கு பெரிய தாதா.
பெரிய தாத்தா, எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினாலு கொலை பண்ணியிருப்பார்.
எப்பா!
ஒரு நூறு பசங்க கூட இருப்பாங்க, நூறு பசங்க.
எப்பவும்.
ஆ இப்போ அஞ்சு மாவட்டம், அஞ்சு மாவட்டத்துக்குள்ள ஒரு முக்கியமான நபர்,
ஓகே.
ஒரு பெரிய உயர்ந்த சாதியில தான் அவர் இருக்கார். ஆனால் ஒரு நாள் நான் டூ வீலரில் போயிட்டு இருக்கேன், ரோட்டில் அழுக்குங்களுக்குமா உட்காந்துருந்தாப்புல. என்ன உட்காந்துருக்கீங்க அப்படின்ட்டு அவர் பேரை சொல்லி கூப்பிட்றேன். ஒரு கடவுள் பேர் கொண்ட ஒரு நபர்.
ஓகே.
என்ன அவங்க பேர், என்ன இப்படி உட்காந்துருக்கீங்கிறேன். இல்லை மாலினா அப்படின்னாரு. ஆமாம் நான் தான். என்ன இப்படி இருக்கீங்க, என்ன செஞ்ச பாவங்கள் இப்படி உட்கார வச்சிருச்சு அப்படின்னாரு. எனக்கு தூக்கி வாரி போடுச்சு. ஒரு மனிதன் பதினாலு கொலை, ப பல்வேறு கொலைகள், ரவுடிசம் வழக்கு, சிறை வாழ்க்கை இப்படிலாம் இருந்துட்டு ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு சிறை வாழ்க்கை இருக்கும் அவருக்கு வந்து. ஆனால் ஒரு அணிஞ்ச அழுக்குங்களுக்குமா வந்து அடையாளமே தெரியாம உட்காந்துருந்தார். ஏன் அப்படின்னா, நான் யார்ட்டையும் கேட்க எனக்கு விருப்பம் இல்லை, யார்ட்டையும் காசு கொடு எனக்கு ஒன்று. இப்படியே தெருவில் போவேன், யாராச்சும் பத்தஞ்சு வாங்கிட்டு போயிடுவேன். இப்படி ஒரு அதே மாதிரி எந்த சம்மந்தமே இல்லாமல் ஒரு கொலையும் கொள்ளையும் வழக்கில் ஆண்ட்ரூஸ்னு ஒரு பையன், கிறிஸ்டின் குடும்பத்தில், அப்பா அம்மா பெரிய கிறிஸ்டின் குடும்பம், ஞாயிற்றுக்கிழமை ஆனால் சர்ச்சுக்கு போய் சர்ச்சில் ஜெபம் பண்ணுற குடும்பம், தங்கச்சி இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க, நல்லா படித்த பையன், டிகிரி ஹோல்டரு.
ஓகே.
ஆனால் ஒரு ஒரு சும்மா ஒரு ஒரு வாய்த்தகராறு நகர் நடந்ததுக்கான ஒரு வழக்கு, அதில் அந்த அம்மா செத்து போயிடுது. ஆனால் போலீஸ் என்ன செய்யுதுன்னா அதை வந்து கொலையும் கொள்ளையும் சொல்லி கெயின் ஃபார் மர்டர் அப்படின்னு ஒரு வழக்கு போட்டு இவன் சும்மா கூட போனவன் இந்த வழக்கில் ஒரு ஆயுள் தண்டனை சிறைவாசம் வந்துட்டான். எனக்கு அவன் எழுதுவான், வைப்பான், என் கூட இருப்பான். எனக்கு லெட்டர் எழுதுலேருந்து எல்லாமே அவன் அவனும் அவனும் ஒரு ஜெயராஜுமே அவனும் ஒருத்தன் ஆயுள் தண்டனை சிறைவாசி. அந்த குடும்பம் அவனை அப்படியே புறக்கணிச்சிட்டான். இவனுக்கு அந்த கொலைக்கு சம்மந்தமே இல்லை. இவன் நண்பர் கூப்பிட்டாங்கன்னு போனவன், அங்கே போனது வாய்த்தரால் நடந்து போயிடுது. நடந்தன அந்த அம்மாவை இவன் கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி கேஸு. அப்போ போலீஸ் என்ன செய்யினா கொலையும் கொள்ளையும் தோடு போடுது. நீங்கள் கொலை செய்தால் கூட கம்மியான குற்றம், இந்த கெயின் ஃபார் மர்டர்னு இருக்குல்ல, கொலையும் கொள்ளையும், அது மோசமான குற்றம்.
எந்த இதுவுமே தெரியாமல் ஒருத்தன் அந்த வழக்கில் மாட்டி அவன் அந்த வழக்கை பற்றி இந்த வழக்கை பற்றி நினச்சிக்கிட்டு இருப்பான். நம்ம ஏன் சிறைக்கு போனால் பெயிலில் என்ன விசாரணை சிறைவாசின்னு தெரியும், விசாரணை சிறைவாசின்னு பெயிலில் போயிட்டாங்க. பெயிலில் போய் வழக்கு நடத்த தெரியாமல் நடத்தி அது ஆயுள் தண்டனை ஆகி உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்து அந்த குடும்பம் வந்து செதஞ்சு அவங்க தங்கச்சி தனியாக ஒரு திருமணம் பண்ணி போய், அம்மா அப்பா வெளியே வேறு மாவட்டத்துக்கு போய், இவங்க அந்த மதுரைக்குள்ளேயே கிடையாது அவன் குடும்பம் டோட்டலாக வந்தான்.
டோட்டலாக வேறு இடத்துக்கு இடம்பெயர்ந்துட்டாங்க.
ஆனால் பெரிய மன உளைச்சல்ல டெய்லியும் அவனை மூஞ்ச பார்த்தீங்க, அவன் அவனை அப்படி ஒவ்வொரு நொடியிலையும் பார்த்தா கண்ணு தண்ணி நிற்கும் கண்ணில். எந்த நேரம் கண் கலங்கிட்டே இருப்பான், எந்த நேரம் அழுதுகிட்டே இருப்பான். எனக்கு அவனை பார்த்தோன்னா ரொம்ப இதாகும். அவனுக்கு ஆறுதல் சொல்லுவேன், அவன் பேசுவேன், நான் எழுத சொல்கிறப்ப ஜாலியாக இருப்பேன், சிரிப்பேன். எவ்வளோதான் பேசுனா அவன் வந்து அந்த மைண்ட் செட்ல மாற மாட்டான். அவனுக்கு அம்மா அப்பா தங்கச்சி, அம்மா அப்பா தங்கச்சி. ஆனால் மனநலம் பாதிக்கப்படாமல் இருந்தான். அதுதான் பெரிய ஆச்சரியம். அதேமாரி அண்ணன் உசிலம்பட்டி பாண்டின்னு ஒருத்தர், உசிலம்பட்டி பாண்டி முக்குலத்தோர் வகுப்பை சேர்ந்தவர்.
ஓகே
அவர் எனக்கு குழம்புலாம் வச்சு கொடுப்பாரு, எனக்கு எல்லாம் உதவிங்க. அண்ணன் மாதிரி, அண்ணா முக்குலத்தோர் அண்ணன் மாதிரி பாசமாக இருப்பார். சிறைவாசிகள் பூரா சொல்லுவாங்க, என்ன நீ போய் மாலினுக்கு போய் குழம்பு வச்சு கொடுக்குற எசி பயலுக்கு அப்படிலாம் சிறையில் இருக்க முக்குலத்தோர்லாம் சில பேர் சொல்லும்போது என் தம்பி நான் malin அப்படின்னு சொல்லி என் கூட ரொம்ப அன்பாக இருப்பாப்புல, ரொம்ப வாசிப்பாப்புல, புத்தகம் வாசிப்பாப்புல. அவர் எப்படின்னா மதுரையில் ஒரு உதவி கமிஷனர், அசிஸ்டன்ட் கமிஷனருடைய பையன் கிரிக்கெட் விளாண்டுட்டு இருக்கான்.
ஓகே
ஏதோ கிரிக்கெட் விளையாடுற சண்டை, நண்பர்லாம் போகிறாங்க, இவரும் கூட சும்மா போகிறாரு சும்மா போகிறாரு. அதில் பேட் கிரிக்கெட் மட்டும் அடித்து அந்த கமிஷனர் இன்ஸ்பெக்டருடைய மகனை அடித்து பேட்டை வச்சு அடிக்கிறாங்க, செத்து போயிட்டான். இது வழக்கு. இதில் ஒரு சும்மா கூட போனவர், சும்மா வாங்கன்னு கூட்டு போ, நாலு பேர் ஒரு ஆள், ரவுடிலாம் கிடையாது.
ஓகே
வழக்காகி போயிடுது, உள்ளே வந்துடுறாரு. செஞ்சவங்களாம் விடுதலை ஆயிடுறாங்க. செய்யாதவர் வந்து வழக்கு ஆகி ஆயுள் தண்டனையில் பத்தாண்டு கழிச்சு பொது மன்னிப்புலாம் வந்திருக்காரு. பத்தாண்டுகள் ஒரு சிறையில் வந்து பொது மன்னிப்பு. ரொம்ப மன உளைச்சலே இருப்பார். தங்கச்சி, அம்மா, திருமணம், குடும்பம், வாழ்க்கை, சமூகத்தில் ஒரு பெரிய மரியாதை போச்சு. அந்த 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 மனநிலை வந்து என்கிட்ட கோவ என்கிட்ட கோவப்படுவார். ஆனால் எல்லார்ட்டையும் கோவப்பட்டுட்டே இருப்பார், எல்லார்ட்டையும் கோவப்படுவார், எல்லாரையும் வைவார், எல்லாரையும் கத்துவார். ஆனால் என்ன ஒன்று கோவப்பட மாட்டார், அன்பாக இருப்பார். என்ன மொழி சொல்ல மாட்டேன், என்ன அப்படின்னு இந்தாங்கன்னு சொல்லி கோவப்படுவார். ஒரு நொடி நான் அப்புறம் வரேங்கன்னு போயிடுவார். ஆனால் சிறைக்குள்ளே கோவப்பட்டுட்டே இருப்பார். இது ஒரு கேரக்டர். அதேமாதிரி செல்வராஜ், தேவக்கோட்டை செல்வராஜ்னு சொல்லி சிறையில் இருக்கார். நான் நண்பர், எனக்கு மட்டும் நண்பர் கிடையாது, என் கட்சியில் இருக்கிற முக்கிய பொறுப்பாளர். ஏன்னா நாங்கள் கட்சியில் சிறையில் ஆயில் தண்டனை இருந்தோம்னா அவர் வன்னியரசு ஆயில் தண்டனையில் இருந்தார். அந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் அவர் வந்து ரொம்ப நட்பாக இருப்பார். தேவக்கோட்டை செல்வராஜ் ரொம்ப படித்தவர், டிகிரி ஹோல்டரு. அவங்க குடும்பம் ஆசிரியர், பெரிய படித்த குடும்பம். அவரும் கொலையும் கொள்ளையில் வந்து ஒரு நண்பர் கூப்பிட்டான்னு சொல்கிறதுக்காண்டி போய் வேடிக்கை பா சும்மா போனவர், ஒரு உதவிக்காண்டி போனவர் ஒரு வழக்கில் மாட்டி சிறைக்கு வந்துடுறாரு. சிறைக்கு வந்து அவர் குடும்பமும் அவர் குழந்தை திருமணம் ஆகி அப்போ புதுசு, ரொம்ப சமூகப்பற்று, ச தமிழ் அப்படின்லாம் ஆர்வமாக இருப்பார். ஆனால் சிறைக்குள்ளே வந்து அவர் எந்த நேரம் பார்த்தாலும் மற்றவங்களோட சிரித்து பேசிட்டு வந்துட்டு ஒரு மூஞ்சி, அந்த சோகமான மூஞ்சியோடு இருப்பார், அழுதுகிட்டே இருப்பார். ஏன் அப்படி? ஆனால் நான் தரி நான் பெரிய ஃபோர்ட் சண்டை போடுவேன் யாரோடையும் அப்படின்ற மனநிலை அவர்கிட்ட இருந்தாலும் அவர் முகம் வந்து சொல்லும், நான் ஒரு கோழை, என் குடும்பம், என் பொண்டாட்டி, என் பிள்ளை, எங்கள் அம்மா அப்பா, அந்த மனநிலையில் இருப்பார். இப்படி ஒரு சூழலில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது சிறையில் வந்து அவருக்கு பரோல் தராங்க. கொலையும் கொள்ளைக்கும் பரோலே கிடையாது. கொலையும் கொள்ளைக்கும் ஆயுள் தண்டனையில் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் முடிஞ்சு தண்டனை கன்ஃபார்ம் பண்ணிட்டா அவங்களுக்கு பரோல் தருவாங்க. ஆனால் விசாரணை இருக்கும்போது பரோல் தர மாட்டாங்க. ஆனால் அவர் சிறையில் வந்து ரிவிஷன் சொல்லி இருக்கு, சிறை அலுவலகம்னு இருக்கு. அந்த அலுவலகத்தில் இவருடைய ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கு, கையெழுத்து நல்லா எழுதுவாப்புல. இவருடைய கையெழுத்து நல்லா எழுதுறதுனால அலுவலகத்தில் இருக்க வேலை செய்கிற மற்ற எல்லாரும் சொல்லி நன்னடத்தின் அடிப்படையில் இவர் வந்து பரோல் தராங்க. ஒரு மாதம் விடுப்புல போனவர் எஸ்கேப் ஆகி போயிறார். எஸ்கேப் ஆகி போய் கொஞ்ச நாள் அங்கே சுற்றிட்டு சென்னைக்கெல்லாம் சுற்றிட்டு ஏதோ ஒரு இடத்துல பிடிச்சிட்டாங்க போலீஸ் அவரை. இப்போ மறுபடியும் சிறையில் இருக்கார். ஏன்னா அவர் வாழ்க்கை பூரா சிறை விட்டு வர முடியாது. இது வந்து நான் பார்த்த மனிதர்கள் என்று சொல்கிற சின்னது. ஆனால் நான் பார்த்த நூறுக்கு மேற்பட்ட இரநூறுக்கு மேற்பட்ட மனிதர்கள் இருக்காங்க. ஆனால் இதே பா இதோட இந்த கொலை வழக்கு இதுவே ஒரு வேலையாக இருப்பாங்களே சில ரவுடிசம் தாதாண்டு, அப்படி பார்த்தீங்கன்னா வரிச்சிட்டு சொல்லுவான். இது வந்து இந்த ஸ்டோரி வந்து சுவாரஸ்யமாக இருக்கும்.
ஓகே.
இது வந்து மீன் குழம்பு, கறி, இட்லி, இப்படிதான் இது இந்த ஸ்டோரி. இந்த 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 கேரக்டர் எப்படின்னா,
ஏன் வரிசூர் செல்வத்தை சொல்லும்போது இவ்வளோ இதாக சொல்கிறீங்க?
இல்லை மற்றவங்களாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இரக்கமாக மகிழ்ச்சியாக இருப்பேன். இவர் வந்து ஒரு ஜாலியான நபர்.
ஓகே.
தினமும் சாயங்காலம் போவார், நேர்காணலுக்கு வந்துடுவாங்க. மீன் குழம்பு, கறி, முட்டை இப்படி டப்பாவில் வந்து டின்னில் வாங்கிட்டு வருவாங்க,
ஓகே. வீட்டிலேருந்து சமைச்சு கொண்டு வந்துடுவாங்க.
கொடுத்துருவாங்க. அதை வாங்கிட்டு வந்துடுவார். வாங்கிட்டு வந்து வரும்போதே அப்படி ஜெயிலே மணக்கும்.
ம்.
சாமி என்ன சாப்பிட்றீங்களா அப்படின்னாரு. இல்லைண்ணே வேணாண்ணே இருக்கட்டும்னே. சாமி வாங்க மீன் குழம்பு இருக்கு வாங்க, இப்போதான் வந்துச்சு மீன் பொரிச்சு வந்துச்சுன்னு. அவ்வளோ ஒரு ஜாலியாக எதை பற்றியும் கவலைப்படாமல், எதை பற்றியும் கவலைப்படாம ஒரு மனிதன் வாழணும்ல, அப்படி ஒரு நபர். இப்பயும் வந்து அவரை பார்த்தாலும் சாமி வாழ்கிறோம், இருக்க, சாப்பிட்றோம், நமக்கு நோக்கம் சாப்பிட்றது, தூங்குறது, படுக்கிறது, இதுதான் அவர். அவ்வளோ ஒரு ஜாலியான மனிதர். ஏன்னா சிறையை நீங்கள் வந்துட்டு பல்வேறு மனிதர்கள் பல்வேறு விஷயத்தில் இருப்பாங்க. பத்து கொலை பண்ண இருப்பான், இருபது கொலை பண்ண இருப்பான், கொலை கொலை கொள்ளை அடிக்கிறதுக்குன்னு ஒரு குரூப் இருப்பான், திருடுறதுக்குன்னு ஒரு குரூப் இருப்பான், இப்படி பல்வேறு மனிதர்கள் இருப்பாங்க. அப்படி பார்த்த மனிதர்களையும் இவர் ஒரு வரிச்சூர் செல்வம் ஒரு கேரக்டர். அதே மாதிரி கொள்ளைக்கார மாரியப்பன், இது ஒரு பெரிய ஸ்டோரி.
ஓகே. ஓகே.
நான் எழுதுகிற புத்தகத்தில் இந்த இந்த ஸ்டோரி தான் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும்.
கொள்ளைக்கார மாதிரி அப்படி என்ன?
கொள்ளைக்கார மாரியப்பன் ஒரு நூற்றம்பது வழக்கு இருக்கு ஒரு மேலே தமிழ்நாடு முழுக்க.
வீடு இறங்கி ஹவுஸ் ஸ்ப்ரிங் கொலை தான் பண்ணுவார். வீடு இறங்கி ஹவுஸ் ஸ்ப்ரிங் பண்ணி கட்டி போட்டு கொலைங்க நினைப்பாங்க. இதுதான் அவங்களுடைய வேலை. அப்படி தன்னுடைய நண்பன் வந்து ஒரு இடத்துல ஒரு பெண்ணையும் ஒரு செட்டியார் வீட்டில் போய் திருட போகிறாங்க. அங்கே கட்டி போடுறாங்க. அங்கே கட்டி போட்டு எல்லா நகையும் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அந்த பெண்ணிட்ட போய் தன்னுடைய நண்பன் வந்து தகாத உறவு வைக்க போகிறான். செக்ஸ் வைக்க போகும்போது இவர் வந்து அவனை அடித்து குத்திடுறாரு. இதுவே அவங்க நண்பர்கள் ஒரு பெரிய பகையாகவே இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. கொள்ளைக்கார மாதிரி இன்னைக்கு இருக்காரு, சரியாக தான் இருக்காரு. இதுவே பகையா இருக்கு. ஆனால் படிக்காத நபர், நூறு நூற்று இரநூறுக்கு மேல வழக்கு இருக்கு. பல்வேறு வழக்கு அவரே வாதாடி விடுதலை வாங்கியிருக்காரு. அவர் பேரே கொள்ளைக்கார மாரியப்பன். கஞ்சா வழக்கு, திருட்டு வழக்கு, கொலையும் கொள்ளை எல்லா வழக்கு இருக்கு. பல்வேறு வழக்குகளை அவரே நடத்தி அவரே விடுதலை வாங்கியிருக்காரு. படிக்காத மனிதன். இன்னைக்கு அவர் பையன் அட்வொகேட். இந்த இப்படி இந்த ஸ்டோரி இந்த அப்படி நிறைய மனிதர்கள் ஆச்சரியமா இருக்கும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுப்பது நமக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.